அழகென்ற சொல்லுக்கு முருகா, உந்தன் அருளின்றி உலகில் பொருளேது முருகா. நம்ம பழமுதிர்சோலை முருகப்பெருமான், அதாவது நம்ம ஆறு படையில ஆறாம் படை வீடு அப்படின்றது பழமுதிர்சோலை. இங்க மட்டும்தான் நம்ம முருகப்பெருமான் வள்ளி தெய்வானையோட காட்சி தந்த இடம். மற்ற கோவில்லாவும் காட்சி கொடுப்பாங்க, தனித்தனி சன்னதியா இருப்பாங்க. இங்க மட்டும்தான் மூணு பேருமே ஒன்னா இருப்பாங்க. இந்த தலத்தோட முக்கியமான சிறப்பு இந்த விஷயம். அதோட இன்னொரு விஷயம் அப்படின்னா, முருகர் வந்து வள்ளியை கல்யாணம் பண்ணிக்கிறதுக்கு காரணமா இருந்த இடமும் இந்த இடம்னு சொல்றாங்க. அதாவது விநாயகர் பெருமான் வந்து யானை வடிவம் எடுத்து வள்ளியை துரத்தினார் இல்லையா, அந்த இடமும் இந்த இடம் தான்ற ஒரு செய்தியும் இருக்கு. அதே மாதிரி இங்க பாத்தீங்கன்னா ஒரு நாவல் மரம். பழமுதிர்ச்சோலைன்னு சொன்னாலே நம்ம எல்லாருக்குமே அவ்வையார் ஞாபகம் வருவாங்க. அதாவது சுட்ட பழம் வேண்டுமா சுடாத பழம் வேண்டுமா, இந்த வார்த்தை ரொம்ப ஃபேமஸ். பழமுதிர்ச்சோலைன்னா இந்த வார்த்தை எல்லாருக்குமே தெரியும், சின்ன குழந்தைங்க முதல் கொண்டு தெரியும். அதோட விஷயம் என்ன அப்படின்றது எல்லாருக்கும் தெரியும். தெரியாதவங்களுக்கு இந்த விஷயத்த சொல்றேன். அவ்வை வந்து பல மன்னர்கள் கிட்ட பாடல்கள் பாடி பெரிய பொருள்லாம் ஈட்டி, ஆனா முருகருக்கு சேவை பண்ணிக்கிட்டே தான் இருக்காங்க. ஆனா ஒரு காலகட்டத்துல அந்த பாடல்கள் பாடுறது, அந்த புலமையில நான் தான் முதல் அப்படின்ற மாதிரி ஒரு சின்ன சாதாரணமா நம்மளுக்கு ரெண்டு விஷயம் தெரிஞ்சாவே பெருமையா சொல்றோம். அவ்வளவு சபைகள் பாடி ஜெயிச்சு முருகரோட பேரை நிலைநாட்டுறோம் அப்படின்போது ஒரு சின்னதா, இது முருகரோட விளையாட்டு தான் வச்சுக்கோங்களேன், ஒரு சின்னதா ஒரு ஆணவம், ஒரு ஒரு மம்மதைன்னு வச்சுக்கோங்களேன், அது தப்பா சொல்ல. அந்த மாதிரி வரும்பொழுது பழமுதிர் சோலையில அந்த நாவல் மரத்துக்கிட்ட தான் வந்து இளைப்பாடுறாங்க. ஏன்னா அவங்க ஊர் ஊரா நடந்து தானே போறாங்க, அதனால அங்க வந்து இளைப்பாடுறாங்க. அங்க ஒரு ஆடு மேய்க்கும் சிறுவன் இருந்திருக்காரு. ஏன் இருந்திருக்காருன்னு மரியாதையா சொல்றேன்னு உங்களுக்கு புரியும். அவர் தான் முருகர்னு கண்டிப்பா நம்ம எல்லாருக்கும் தெரியும். ஆஹ் இருந்திருக்காரு. அவரை ஒரு ஆடு மேய்க்கும் சிறுவனா நினைச்சு அவங்க என்ன கேக்குறாங்க, அப்பா கொஞ்சம் பசியா இருக்கு, இந்த நாவல் பழத்தை கொஞ்சம் உலுக்கி விடு அப்படின்றாங்க. அப்போ அவர் வந்து உங்களுக்கு சுட்ட பழம் வேணுமா சுடாத பழம் வேணுமான்னு கேக்குறாரு. எப்பா பழத்துல என்னப்பா சுட்ட பழம் சுடாத பழம் அப்படின்னு சொல்லிட்டு சுடாத பழமே கொடுப்பா அப்படின்றாங்க. மேல இருந்த அந்த சிறுவன் முருகப்பெருமான் மரத்தை உலுக்கி விட்டு நாவல் பழம்லாம் கீழே கொட்டின உடனே அதெல்லாம் மண் பட்டுடும் இல்லையா, அந்த மண்ணு பட்டதுனால அதை எடுத்துட்டு அப்படின்னு ஊதிட்டு சாப்பிடுவாங்க. அப்போ மரத்து மேல இருந்து என்ன பாட்டி பழம் சுடுதா அப்படின்னு கேட்பார். அப்போதான் அவங்களுக்கு டக்குன்னு மனசுக்குள்ள, ஆஹா எவ்வளவு கர்வத்தோட இருந்தோம், ஒரு சின்ன வார்த்தையில நிறைய விஷயங்களை புரிய வச்சுட்டாரு, அப்போ இது சாதாரண பையன் இல்லை அப்படின்னு உணர்ந்து, முருகா நான் தவறு பண்ணிட்டேன் அப்படின்னும் போது வள்ளி தெய்வானை சமேதரா அங்க காட்சி கொடுக்குறாரு. அதுதான் நம்ம பழமுதிர் சோலை.
இந்த நாவல் மரத்தோட சிறப்பு இன்னொன்னு இருக்கு. நிறைய மரங்கள் பார்த்திருப்பீங்க, ஒரு சில காலகட்டங்கள் தான் அது பூ பூக்கிறது, காய் காய்க்கிறது, பழமாகிறது, இதெல்லாம் இருக்கும். ஆனா இந்த நாவல் மரத்தோட சிறப்பு என்னன்னா, தீபாவளி முடிந்தவுடன் பாத்தீங்கன்னா சஷ்டி விரதம் இருப்பாங்க. அது வந்து ஐப்பசி மாசம். அந்த மாதம் மட்டும்தான் அந்த நாவல் மரம் பூத்து குலுங்கும் அப்படின்றது இன்று வரை நடக்கிற ஒரு அதிசயம். ஏன்னா அந்த காலகட்டங்கள்ல நாவல் மரம் மற்ற இடங்கள்லாம் வேறு வேறு மாதங்கள்ல இருக்கும்போது பழமுதிர் சோலையில அந்த நாவல் மரம் அந்த குறிப்பிட்ட காலகட்டங்கள் மட்டும்தான் நாவல் நம்மளால பார்க்க முடியும். நம்ம பழமுதிர் சோலையை பத்தி அருணகிரிநாதர் ஒரு அருமையான பாடல் பாடியிருக்காரு. முருகரை பத்தி அவர் நிறைய பாடல் பாடியிருக்காரு. பழமுதிர் சோலையை பத்தி ஒரு அழகான மூன்று வரிகள் சொல்றேன், எவ்வளவு அருமையா இருக்கும் பாருங்களேன். சூரரை வென்று, சூரரை வென்றுன்னா எங்க? நம்ம திருச்செந்தூர். சூரரை வென்று வெற்றி வாகையுடன் சென்று, அங்க வென்று இங்க சென்று பழமுதிர் சோலையில் நின்ற பெருமானே. எவ்வளவு அழகா இருக்கு பாருங்களேன் அந்த வரிகள் பாடும்போது. அதுதாங்க முருகரோட சிறப்பு. பாடிக்கிட்டே இருக்கலாம், அருணகிரிநாதர் சொல்லும் போது கேட்டுக்கிட்டே இருக்கலாம். திருத்தணி அப்படின்னு எடுத்துக்கிட்டீங்கன்னா பூ அலங்காரம். அஹ் அங்க இருக்கிற முருகருக்கு பூ ரொம்ப பிடிக்கும் அப்படின்னுவாங்க. ஒவ்வொரு ஸ்தலத்துல இருக்கிற முருகருக்கு ஒவ்வொரு விஷயங்கள். அந்த மாதிரி பழமுதிர்சோலை அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா இங்க வந்து பால் அபிஷேகம் வந்து ரொம்ப பிரசித்தி பெற்றது. அதனால இங்க மக்கள் வந்து பாத்தீங்கன்னா அபிஷேகத்துக்கு பணம் கட்டி பால் எடுத்துன்னு வந்து அபிஷேகம் செய்யும் போது அவங்க பிரச்சனைகள்லாம் தீர்ந்துருதுன்றது ஐதீகம். முருகர் எங்க இருந்தாலும் கண்டிப்பா அவங்க அண்ணன் கூட தான் இருப்பாரு. அந்த மாதிரி இங்க வந்து வித்தக விநாயகர் அப்படின்றவரு நம்ம பழமுதிர் சோலைக்குள்ளே இருக்காரு, தம்பியோடய சேர்ந்து இருக்காரு. அவருக்கு வந்து ஒரு நாற்பத்தெட்டு நாள் நெய் விளக்கு ஏத்திக்கிட்டே வந்தோம்னா கண்டிப்பா வாழ்க்கையில ஒரு வித்தகனா வர முடியும் அப்படின்றதும் ஒரு ஐதீகம் இருக்கு. அதான் நீங்க எந்த துறையில இருந்தாலும் சரி, நாற்பத்தெட்டு நாள் அங்கிருந்து விளக்கு போட முடியுமா அப்படின்னு தெரியல. ஒரு வாட்டி நீங்க போயிட்டு அங்க விளக்கு ஏத்திட்டு கையெடுத்து கும்பிட்டுட்டு நான் உன்னை நினைச்சு இங்கேயே வீட்லயே ஏத்துறேன் பண்ணாலும் சந்தோஷம் தான். எங்க இருந்தாலும் மனசு அவங்கள நம்பினா, அவங்கள நம்பி எது பண்ணாலும் கண்டிப்பா அவங்க நம்ம கூட வந்து நம்மளுக்கு ஆசீர்வாதம் பண்ணுவாங்க. அஹ் அதனால வித்தக விநாயகர் அவரையும் கையில புடிச்சுக்குவாங்க. அங்க போனா கண்டிப்பா முருகரை புடிச்சிட்டா அவர் எல்லாரையும் சேர்த்து நம்மளுக்கு அருள் புரிவாரு. முருகர் அப்படின்னு சொன்னாவே நம்ம எல்லாருக்குமே தெரியும், சிவன், பெருமாள், பிரம்மர் மூணு பேருமே இருப்பாங்க. மும்மூர்த்திகளும் சேர்ந்த பெயர் தான் அந்த முருகர் அப்படின்றது நம்ம நிறைய விஷயங்கள்ல பார்த்திருக்கோம்.